அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காலையிலேயே ஒரு வழியாக பூஜையை முடிச்சாச்சு. முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியே போவோம். என்னது, அம்மா காப்பி கொண்டுட்டு வர்றாங்க. இந்த நம்ம காப்பி குடி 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 குடி. ஆஹா, குடிங்கிற வார்த்தை மட்டும் எப்படி ரிப்பீட் ஆகுது? என்னது, காப்பி குடின்னு சொன்னால் ஆளே மாயமாயிட்டான். அப்பாடா, ரூமுக்கு வந்தாச்சு. மொத பாட்டில் எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணுவோம். கிளாஸ்லேயும் ஊற்றியாச்சு. அப்புறம் என்ன, அட்ர நமோ. ஐயோ, அம்மா வர்றாங்களே. ஏண்டா நம்மோ காலையிலேயே இப்படி பண்ணுற? நீ தானே குடின்னு சொன்ன. நான் காப்பியை தானடா குடின்னு சொன்னேன். ஏன் காப்பி சாப்பிடுன்னு சொல்லலாம், இல்லைன்னா இந்தா நம்மோ காப்பின்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஸ்டைலாக காஃபின்னு சொல்லியிருக்கலாம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏமா காப்பி குடின்னு சொன்ன? குடின்னு யார் சொன்னாலும் எனக்கு ஞாபகம் வர்றது இந்த குவார்ட்டர் பாட்டில் தான். நீ போய் சூடாக ஒரு ஆம்லேட் பேப்பர் தூக்கலாக போட்டு எடுத்துட்டு வா. ஓடு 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 ஓடு. தலை விதி. ஆமாம், ஏன் சிவா நம்ம எங்கே போனாலும் பிரச்சனை தானே வருது? நீ கூட வர்றல்ல, அதனால தான். ஆஹா, நம்மளையே போட்டு வாங்குறானே ஐயா. அப்பாடா, மேஜை மேலே சரக்கு, கிளாஸு, முறுக்கு, சிப்ஸு எல்லாமே இருக்கு. நாம் அதுக்கு எதிரில் உக்காந்துருக்கோம். சிவா வந்தானா பார்ட்டியை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். டேய் சிவா, சீக்கிரம் வாடா, டைம் ஆகுதுடா. பார், செல்ஃபோனை நோண்டிகிட்டே வர்றான். ஏண்டா பாத்ரூம் கூட போக விட மாட்டியா? குடிச்சிட்டு மொத்தமாக போயேன்டா. ஊத்தவா? அப்பாடா, ரெண்டு கிளாஸ்லையும் ஊத்தியாச்சு. டேய் ஒரு நிமிஷம். என்னடா? அப்பா போட்டவ கும்பிட மறந்துட்டேன். ஆ கும்பிட்டுட்டேன். இப்போ சரக்கு எடுத்து அடிக்கலாம். அப்பா, அடிச்சாதாயா ஒரு திருப்தி வருது. டேய் மாப்பிள. என்னடா? ஊருக்கே நம்மளை தெரியுது. நாம் செய்கிற வேலை அப்படி. அதை விடு மாப்பிள, ஊருக்குள்ள ஒத்த ஃபிகருக்கு கூட நம்மளை தெரியலையே. ஆஹா, எங்கே வந்து ஃபீல் பண்ணுறான் பாரியா. தெரிஞ்சாலும் விளங்கிடும். ஏன்டா இப்படி சொல்கிற? ஏண்டா தெரிஞ்சிட்டே சொன்ன வேற எப்படி சொல்கிறது? ஏதாவது ஐடியா கூட மாப்பிள. முதல்ல தூக்கிறத நிறுத்து, அதுக்கப்புறம் பொண்ணுங்க தானாக உன்னை தேடி வரும். அது கொஞ்சம் கஷ்டமாச்சே மாப்பிள. அப்பனா இந்த ஜென்மத்தில் ஒர்க் அவுட் ஆகாது. சரி மாப்பிள, அடுத்த குவார்டர் எடுத்து உடச்சி ஊத்து. நீ ஊத்து மாப்பிள, நாம் ஒர்க் அவுட் பண்ண வைப்போம். டேய், உன் லிமிட் அவ்வளோதான். போய் அப்பாவை போட்ட கும்பிட்டுட்டு படு.
நீ ஊத்து மாப்பிள்ள, நான் ஸ்டெடி. டேய் ஓவரானா உன் போதைக்கு நான் இல்லடா பலியாகணும். நமக்குள்ள என்ன மாப்பிள்ள, ஊத்து. ஆஹா, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா சரக்கு அடிக்கிறானே ஐயா, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.